வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் இயல் 3ல் இருக்கக்கூடிய ஏறு தழுவுதல் இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. ஏறு தழுவுதல்னா என்ன? ஜல்லிக்கட்டு, அவ்வளோதாங்க. இந்த ஜல்லிக்கட்டு என்ற தகவல்கள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எந்த எந்த இலக்கியங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இதுலேருந்து நமக்கு எந்த சான்றுகள் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே இதனுடைய தகவல்கள் வந்து எளிமையாக உங்கள் மனசில் பதிவு பண்ணுற மாதிரி நான் வந்து சொல்லிவிடுவேன். நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் மட்டும் அப்படியே அண்டர்லைன் பண்ணி படிச்சிங்க, அதுவே வந்து போதுமானது. சரிங்களா? ஓகே. அதாவது ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல்ன்றது ஜல்லிக்கட்டு, அவ்வளோதான். இது வந்து நிறைய வார்த்தைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம ஃபர்தராக லெசன்ஸில் வந்து பார்க்கலாம். இப்போ நுழை முன்னில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அதாவது தமிழனுடைய நாகரிகத்தை உணர்த்தக்கூடிய ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டு அப்படின்றாங்க. தமிழனுடைய அடையாளமாக இருக்குது. ஆமாம், அது நமக்கே தெரியும். ஏன்னா ஜல்லிக்கட்டுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போராடி இருக்கோம், போராடி ஜெயிச்சும் வந்திருக்கோம். அப்போ நம்மளுடைய நாகரிகத்தை உணர்த்தக்கூடிய ஒரு விளையாட்டு நம்மளுடைய அடையாளமாக இருக்குது. பல நூற்றாண்டுகளாக இந்த விளையாட்டு வந்து இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது எதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? அந்த இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அந்த தகவல்கள் மூலமாகவும் அந்த சான்றுகள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்னென்ன இலக்கியங்கள் அந்த தகவல்கள் வந்து கொடுத்துருக்கு அப்படின்றத இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலக்கியங்களில் ஏறு தழுவுதல், இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் இந்த கலித்தொகையில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த தகவல் பார்க்க போகிறோம். அதாவது எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இந்த வரிகளை வந்து படித்து பார்த்தீங்க அப்படின்னாவே இது ஜல்லிக்கட்டு ரிலேட்டட் அப்படின்னு நமக்கு டெஃபினட்டாக மறக்காது. சரிங்களா? எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இது வந்து எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா கலித்தொகை அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. முல்லைக்களி அப்படின்ற பார்ட்டில் இந்த பாடல் வரிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தாங்க. நூல் வந்து கலித்தொகை, முல்லைக்களி அப்படின்ற பார்ட்டில் இந்த பாடல் வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த முல்லை நிலை ஆயர்கள், முல்லை நிலம்னா என்ன? காடும் காடு சார்ந்த இடமும், அதில் இருக்கக்கூடிய அந்த காளைகளை, அந்த ஆடு மாடுகளை இல்லை காளைகளை வந்து யார் பராமரிப்பாங்க? அந்த ஆயர்கள். அவங்கள வந்து ஆயர்கள் அப்படின்றத வந்து நம்ம சொல்கிறோம். அந்த முல்லை நிலை ஆயர்களுடைய வீரத்தை வந்து இங்கே பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த தகவல்கள் தான் வந்து தெரிஞ்சுங்க. இப்போ இதுலேருந்து என்ன கேட்பாங்க? இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு என்ன நூல்னு கேட்பாங்க. கலித்தொகை, அதில் எந்த பாட்டில் இருக்குது? முல்லை கலியில் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த பாடல் வரிகள் பார்த்துங்க. இங்கே வந்து முல்லை நிலத்தினுடைய வீரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பாடலில் அவ்வளோதான், இந்த பேஜில் அவ்வளோதான். அதுக்கு அடுத்த பாடலில் மருத நிலத்தினுடைய வீரத்தை வந்து சொல்லியிருக்காங்க ஒரு பாடலில். அதுவும் வந்து கலித்தொகையில் தான் இடம்பெற்றிருக்கு. அதான் நீர் எடுப்பவை, நீர் எடுப்பவை சிலை, நீர் எடுப்பவை, இந்த வார்த்தையை பார்த்துங்க. களம் புகும், ஏன்னா முதல் 2 வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம், அப்படின்னா கடைசி 2 வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். களம் புகும், எது களம் புகும்? காலை தான் வந்து களத்தில் வந்து இறங்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்க. நீர் எடுப்பவை களம் புகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இது வந்து கலித்தொகை. இது எங்கே எந்த நிலத்தில் சொல்லியிருக்காங்க? மருத நிலத்து போர் வீரர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. எந்த நூலில்? கலித்தொகை என்ற நூல். சரிங்க, ஓகே.
அப்போ கலித்தொகையில் இடம்பெற்றிருக்க இந்த இரண்டு பாடலினுடைய வரிகள் பார்த்துட்டோம். அப்போ கலித்தொகையில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. அதுக்கடுத்து சிலப்பதிகாரத்துலேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற இலக்கண நூல்கள்லையும் ஏறுகோள், ஏறுகோள் அப்படின்னாலும் ஒன்று தான். இங்கே வந்து ஏறு தழுவுதல்னு சொல்லியிருப்பாங்க, ஏறுகோள்னு சொல்லியிருப்பாங்க, அதுக்கடுத்து எருது கட்டின்னு சொல்லியிருப்பாங்க, மாடு அணைதல்னு சொல்லியிருப்பாங்க, மாடு விடுதல்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் வந்து ஜல்லிக்கட்டு அப்படின்றது ஜல்லிக்கட்டாக இருக்கும். பல்வேறு பெயர்களை வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ஜல்லிக்கட்டு ரிலேட்டடான வார்த்தைகள் தாங்க. சரிங்களா? அவ்வளோதான். அப்போது கலித்தொகையில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த இரண்டு பாடல் வரிகள் வந்து பார்த்தோம் நம்ம. ஒன்று வந்து முல்லை நிலத்து சொல்லியிருப்பாங்க, இன்னொன்று மருத நிலத்து சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு தகவல்கள் தான் இப்போ வரையும் பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரத்துலேயும் அதனுடைய குறிப்புகள் இருக்குன்றாங்க. புறப்பொருள் வெண்பா மாலையிலும் குறிப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. புறப்பொருள் வெண்பா மாலைன்றது இலக்கண நூல். சரிங்களா? அதில் ஏறுகோள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதை வந்து பார்த்துங்க. சிலப்பதிகாரத்துலேயும் குறிப்புகள் இருக்குது, புறப்பொருள் வெண்பா மாலையிலும் குறிப்புகள் இருக்குது. புறப்பொருள் வெண்பா மாலைன்றது இலக்கண நூல், அதில் ஏறுகோள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அது பார்த்துங்க. சரிங்களா? அது அடுத்து பிற்கால சிற்றிலக்கியமான பல்லு அப்படின்ற இலக்கியத்திலையும் நமக்கு ஏறு தழுவுதலான குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அப்போ பல்லுன்றது சிற்றிலக்கியம், பிற்கால சிற்றிலக்கியம், அதுலேயும் வந்து ஏறு தழுவுதலான குறிப்புகள் வந்து இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? அதுலேயே வந்து குறிப்பாக கண்ணுடையம்மன் பல்லு, கண்ணுடையம்மன் பல்லு அப்படின்ற பிற்கால சிற்றிலக்கியத்தில் எருது கட்டி அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நல்லா பாருங்கள், ஏறுகோள் அப்படின்ற வார்த்தையை எங்கே பயன்படுத்தியிருக்காங்க? புறப்பொருள் வெண்பா மாலையில் பயன்படுத்தியிருக்காங்க ஏறுகோள் அப்படின்றது. எருது கட்டி அப்படின்ற வார்த்தையை எங்கே பயன்படுத்தியிருக்காங்க? கண்ணுடையம்மன் பல்லுல பயன்படுத்தியிருக்காங்க. சரி, எருது கட்டி அப்படின்னாலும் மாடு தழுவுதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அவ்வளோதான். அப்போ என்னென்ன இலக்கியங்கள் பார்த்துருக்கோம்? 1 2 பாடல் வரிகள் பார்த்தோம். ஒன்று எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, இது வந்து முல்லைக்கல்லியில் வரக்கூடிய கலித்தொகை பாடல். அதுக்கடுத்து இந்த நீர் எடுப்பவை சிலை, இந்த களம்பூமம் அப்படின்ற வந்து மருதத்தில் வரக்கூடிய ஒரு கலித்தொகை பாடல். அதுக்கடுத்து கலித்தொகையில் 2 பாடல் வரிகள் பார்த்துட்டோம். சிலப்பதிகாரத்திலையும் குறிப்புகள் இருக்குப்பா அப்படின்ட்டாங்க. புறப்பொருள் வெண்பா மாலை, ஃபோர்த்து புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கண நூல்லையும் ஏறுகோள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே, அடுத்து இந்த பல்லு அப்படின்ற சிற்றிலக்கியத்தில் ஏறு தழுவுதலான குறிப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக கண்ணுடையம்மன் பல்லுல எருது கட்டி அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. புறப்பொருள் வெண்பா மாலையில் ஏறுகோள் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து தொல் சான்றிதழ். இந்த தொல் சான்றுகள் வந்து பாருங்கள், இதை படிக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். எனக்கே வந்து அப்படி தான் இருந்தது ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்ப. அதுக்கப்புறம் நான் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ வந்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தொல்சான்றுகள்னு என்ன, இந்த ஏறு தழுவுதல் ரிலேட்டடாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தொன்மையான அந்த சான்றுகள் என்னென்ன அப்படின்றதான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் நடுக்கற்கள் பார்ப்போம், என்னென்ன புடைப்பு சிற்பங்கள்லாம் இருக்குது, நடுக்கற்கள் என்ன இருக்குது, இல்லை என்னென்ன ஓவியங்கள்லாம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு, அந்த சிற்பங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு நடுக்கற்கள் சொல்லியிருப்பாங்க. அதாவது இது என்ன சொல்கிறாங்க பாருங்கள், எருது பொருதார் கல் அப்படின்னு சொல்கிறோம். எருது பொருதார் கல் அப்படின்னு சொல்கிறோம். இது எங்கே சார் இருக்குது இந்த எருது பொருதார் கல்? எருது பொருதார் கல்னா என்ன? நடுக்கல்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் கருவந்துறை அப்படின்ற ஊரில் இருக்கான். சேலம் மாவட்டத்தில் கருவந்துறை அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு நடுக்கல் இருக்குது. அந்த நடுக்கல்ல என்னென்னு பொறிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னா, என்னென்ன பொறிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னா, பொறிச்சு வச்சுருக்காங்கன்னா நான் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம், ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்னென்னு இருக்குது அதெல்லாம் அப்படின்னா, அதாவது கோவுரி சங்கன் கருவந்துறையிலே, கோவுரி சங்கன் கருவந்துறையிலேயே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பையன். அதாவது கோவுரி சங்கன், கோவூரை சேர்ந்த சங்கன் அப்படின்றவன் கருவந்துறை அப்படின்ற ஊரில் எருது விளையாடி இறந்துட்டான் அப்படின்ற செய்தி வந்து அந்த கல்லை வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி கல்லை பொறித்து அந்த கல்லை வந்து அங்கே நட்டு வச்சிருக்கிறது யார் அப்படின்னா அவருடைய பையன் வந்து பெரிய பயலு. சரிங்களா? அதுதான் இது கோவுரி சங்கன், கோவூரை சேர்ந்தவுடைய சங்கன் கருவந்துறையில் எருது விளையாடி இறந்துட்டான்பா. அந்த சங்கனுடைய மகன் பெரிய பயல் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த சேலம் மாவட்டத்தில் கருவந்துறையில் அந்த நடுக்கல்லை வந்து நட்டு வச்சிருக்காரு. அதுதான் ஃபஸ்ட்டு தகவல். சரிங்களா? அதுக்கடுத்து இரண்டாவது தகவல், இங்கே வந்து ஒரு 3 தகவல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 3 தகவல்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவியம் ரிலேட்டடான தகவல். அதில் ஒன் பை ஒன்னாக நான் ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு இந்த நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி அருகே கரிக்கையூர் அப்படின்ற ஊரில் 3 எருது, அதாவது 3 எருது இருக்குது. அதை வந்து ஒரு 3 எருது இருக்குது, அதை பலர் வந்து சேர்ந்து வந்து விரட்டுவது போன்ற ஒரு ஓவியம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கலான்றதை நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். அதுக்கடுத்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேட்டுப்பட்டியில் திமிலுடன் இருக்கக்கூடிய ஒரு காளை வந்து ஒருத்தரை வந்து அடக்கிறார். எங்கே? மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேட்டுப்பட்டியில். அடுத்து தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவு அப்படின்ற இடத்துல திமிலுடன் இருக்கக்கூடிய காளையை வந்து ஒருத்தரை வந்து அடக்கிறார். சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்ன இதில் மூணும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். அதாவது நீலகிரி, இந்த நீலகிரி அப்படின்னா நீலம் ஞாபகம் வச்சுங்க. இந்த நீலகிரி தைலம் இல்லை அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. அது வந்து 3 ரூபா தைலம், ஒரு 3 ரூபா தைலம் ஒன்று இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. அப்போ நீலகிரி அப்படின்றது அங்கே தைலம் இருக்குது, நீலகிரி தைலம் இருக்குது, அது வந்து 3 ரூபா. அப்போ 3 எருதுகளை வந்து பலர் சேர்ந்து வந்து விரட்டுவது போன்ற ஒரு ஓவியம் வந்து எங்கே இருக்குது? கோத்தகிரி அருகே உள்ள கரிக்கையூரில் இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. இப்போ நீலகிரி கோத்தகிரி, கிரி கிரி அப்படின்னு இருக்குது பாருங்கள். கிரி கிரி கரி அப்படின்னு இருக்குது. இதை வந்து பார்த்துங்க. அப்போ நீலகிரி தைலம் 3 ரூபாப்பா. 3 எருது சேர்ந்து 3 எருதை பல பேர் சேர்ந்து விரட்டியிருக்காங்க. அப்போ நீலகிரி தைலம் 3 ரூபா, அப்போ 3 எருது. அப்போ கிரி கிரின்னு வந்து கோத்தகிரி கரிகை. ஓகேவா? அவ்வளோதான், ஓவர். அதுக்கடுத்து மதுரை வந்து காரணம் வந்து வீரமாக இருப்பான். ஒரே ஆளே அதான் சொல்லியிருக்காங்க. திமிழுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் ஒரே ஆளை வந்து அடக்கியிருக்கான். எப்படி அடக்கினான் அவன் அப்படின்னா கல்லுத்து மேட்டுப்படி கல் எடுத்து அடித்து அந்த காளையை வந்து ஒரே ஆளே அடக்கிட்டுக்கிறான் மதுரையில். மதுரையில் உசிலம்பட்டி அருகே கல்லுத்து மேத்துப்பட்டி அப்படின்றது கல்லை எடுத்து அடித்து ஒரே ஆளே அந்த காளையை அடைக்கிறான். இந்த ஓவியம் எங்கே இருக்குது? மதுரையில் இருக்குது. பார்த்துங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ நீலகிரி தைலம்னா 3, மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆள், சென்னை வேறு அவன், அதனால் ஒரே ஆள் கல் எடுத்து அடித்து கல்லுத்து மேத்துப்பட்டியில் அந்த காலை அடைக்கிருக்கான் அப்படின்னு பார்த்துங்க. அதுக்கடுத்து தேனி மாவட்டம் மயிலாடும் பாறை. அந்த தேனி மாவட்டத்தில் ஒரு பாறையில் அந்த காளை ஓவியம் வந்து ஒன்று வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த ஓவியம் வந்து புடவை கட்டியிருக்கு. அப்படி புடவை கட்டியிருக்க மாதிரி ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான். அதாவது சித்திரக்கல் புடவு. ஓகேவா? புடவை கட்டியிருக்க மாதிரி ஒரு காளை ஓவியம் வந்து தேனி மாவட்டத்தில் அந்த பாறையில் மயிலாடும் பாறை அருகே சித்திரக்கல் புடவு அப்படின்ற இடத்துல வரைஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு காளை ஓவியம் புடவை கட்டியிருக்க மாதிரி வரைஞ்சிருக்காங்க. எங்கே? தேனி மாவட்டத்தை மயிலாடும் பாறையில் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதை ஞாபகம் வச்சுட்டாவே போதுமானது. அதுதான். நீலகிரியில் 3 ரூபா பார்த்தாயிடலாம். மதுரைக்காரன் வீரன் ஒரே ஒரு ஆள் கல்லை தடிச்சு ஆடிட்டான். தேனி மாவட்டத்தில் புடவை அந்த காலை வந்து புடவை கட்டியிருக்கு. அவ்வளோதான், சித்திரக்கல் புடவை. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வரலாம். நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் வந்து படிச்சிருப்போம், ஹிஸ்ட்ரியில் வந்து படிச்சிருப்போம். ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து நம்ம வந்து தெய்வமாக, காளையை வந்து தெய்வமாக வணங்கியிருப்பாங்க அப்படின்ற தகவல் அங்கேயே கொடுத்துருப்பாங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? காளையை வந்து தெய்வமாக வணங்கியிருப்பாங்க. ஸோ இது கேட்க போகிறதில்ல, ஆனால் இது கேட்பாங்க. அதான் மாடு தழுவுற மாதிரி, அதாவது ஜல்லிக்கட்டு அந்த காளையை அடக்கிற மாதிரி ஒரு கல் முத்திரை ஒன்று இருக்கான், அதுதான் நம்மளுடைய அடையாளம் அப்படின்னு ஐராவதம் மகாதேவன் சொல்லியிருக்காரு. இது பார்த்துங்க. சரிங்களா? ஸோ அந்த சிந்து சமவெளி அகழாய்வு, அந்த நாகரிகத்தை அகழாய்வு செஞ்சுருக்காங்க இல்லையா, அங்கே ஒரு கல்முத்திரை வந்து கிடைச்சிருக்கு. அந்த கல்முத்திரை வந்து அந்த ஏறு தழுவுதல் ரிலேட்டடான ஒரு கல்முத்திரை வந்து அங்கே இருந்திருக்கு. இது வந்து நம்மளுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறார். யார்? ஐராவதம் மகாதேவன் அவர்கள் வந்து சொல்கிறார். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து பண்பாட்டு அடையாளம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முல்லை நிலத்தினுடைய அடையாளம் அப்படின்றாங்க. முல்லைனா காடு சார்ந்த நிலம் தெரியும். மருத நிலம், மருத வயல் சார்ந்த இடம். மருத நிலத்தில் வேளாண்க்கு வந்து யூஸ் ஆகுது. ஆமாம், வயல் சார்ந்த இடம். அதுக்கடுத்து பாலை நிலத்தில் போக்குவரத்துக்கு யூஸ் ஆகுது. சரிங்களா? அவ்வளோதான். இந்த 3 பாயிண்ட்டை வந்து பார்த்துங்க. முல்லை நிலத்தினுடைய அடையாளம் மருத நிலத்தில் வேளாண் தொழிலுக்கு பயன்படுது, பாலை நிலத்தில் போக்குவரத்துக்கு பயன்படுது. அவ்வளோதான். சரிங்களா? Left hand side over. Right hand சைடில் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கிறதெல்லாம் வேண்டாம், படிக்க வேண்டாம். ஜஸ்ட் தகவல்கள் தான். இதிலிருந்து கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ இந்த ஏறு தழுதல் ஜல்லிக்கட்டு என்னென்ன பேர் சொல்கிறோம் பாருங்கள். அதாவது மாடு பிடித்தல் அப்படின்னு சொல்கிறோம், மாடு அணைதல், மாடு பிடிக்கிறதுன்னு சொல்கிறோம், மாடு அணைதல் அப்படின்னு சொல்கிறோம், மாடு விடுதல் அப்படின்னு சொல்கிறோம், மஞ்சு விரட்டுன்னு சொல்கிறாங்க, வேலி மஞ்சு விரட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, எருது கட்டி, எருது கட்டி அப்படின்ற வார்த்தையை வந்து எங்கே பார்த்தோம்?
கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். எருது கட்டி கண்ணுடையம்மன், கண்ணுடையம்மன் பல்லுல பார்த்தோம். ஏறுகோல் அப்படின்றத புறப்பொருள் வெண்பா மாலையில் பார்த்தோம். சரிங்களா? ஓகே. எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், சல்லிக்கட்டு அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சல்லிக்கட்டு அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த சல்லிக்கட்டு அப்படின்ற வார்த்தை தான் அது வந்து தழுவி அப்படியே அடுத்து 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 அப்படியே வர ஜல்லிக்கட்டு அப்படின்றத சொல்கிறோம். இதில் சல்லி அப்படின்னா என்ன அப்படின்னா மாட்டினுடைய கழுத்தில் கட்டக்கூடிய அந்த வளையம் தான் வந்து சல்லி. சரிங்களா? இது வந்து நம்ம சல்லிக்கட்டு தான் கரெக்டான வேர்டு. இது வந்து தழுவி வந்த சொல்லு ஜல்லிக்கட்டு. சரிங்களா? ஓகே. இந்த வளையம் வந்து புளியங்கொம்பனால் ஆனது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது தேவையில்லை. ஸோ ஓகே, இங்கே பாருங்கள், இந்த காளை சண்டை வந்து தேசிய விளையாட்டாக இருக்கான். எங்கே அப்படின்னா ஸ்பெயின் நாட்டில் காளை சண்டை வந்து தேசிய விளையாட்டாக இருக்குது. இங்கே வந்து ஆயுதங்களை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. பட் நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம். சரிங்களா? அவ்வளோதான். இதில் வந்து அதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம், அன்பை வீரத்தை வெளிப்படுத்துறது, ஜஸ்ட் ஜென்ரலான தகவல்கள் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஏறு தழுவுதல் வந்து 2000 ஆண்டு கால தொன்மையுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. 2000 ஆண்டு காலம் தொன்மையுடையது அப்படின்னா பார்த்துங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதில் வந்து தகவல்கள் வந்து அவ்வளோதான். அதுக்கடுத்து மணிமேகலை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். சரிங்களா? ஓகே. இப்போ இதில் என்னென்னலாம் பார்த்தோம்? கலித்தொகையில் இந்த 2 பாடல் வரிகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பாமாலை, ஏறுகோள். அதுக்கடுத்து எருது கட்டி அப்படின்ற வார்த்தை கண்ணுடைய மண் பல்லுல பார்த்தோம். சேலத்தில் சங்கன் இறந்துட்டான், அவன் பையன் பெரிய பையல் ஒரு கல் நட்டு வச்சுருக்கிறான் சேலம் மாவட்டம் கருவந்துறையில். இங்கே வந்து ஒரு 3 தகவல்கள் பார்த்தோம். நீலகிரி மாவட்டம் 3 ரூபா தைலம், மதுரைக்காரன் கல் எடுத்து அடித்து அடையிட்டான் ஒரே ஆள். தேனி மாவட்டத்தில் காலை வந்து புடவை கட்டியிருக்கு, சித்திரக்கல் புடவை அப்படின்ற தகவல் பார்த்தோம். இங்கே மாடு தழுவக்கூடிய ஒரு கல் முத்திரை இருந்திருக்கான். சிந்து சமவெளி அகழ்வாய்வு செய்கிறப்ப அதை வந்து நம்மளுடைய அடையாளம் அப்படின்னு ஐராவதம் மகாதேவன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஜென்ரலான தகவல்கள் தான். ஸ்பெயின் நாட்டில் தேசிய விளையாட்டாக இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இந்த தகவல்கள் வரையும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி படிச்சிங்க, இதுவே வந்து போதுமானது. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து மணிமேகலை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.